நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காளியம்மாள் செய்த தவறு, கட்சியிலிருந்து விலக இதுதான் காரணமா அப்படிங்கிற தலைப்பில் தான் நாம் இந்த காணொலியை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருந்த காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக நேற்று அறிவிப்பை வெளியிட்டார். இந்த செய்தி சிலருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தினாலும் சிலருக்கு எதிர்பார்த்த ஒன்றுதான் என்பது போல உள்ளது. இந்த நிலையில் காளியம்மாள் அவர்கள் கட்சியிலிருந்து நீங்குவதற்கான காரணம் என்ன என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுந்துள்ளது. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் பல்வேறு கட்சிகளில் இணைவதாக பல செய்திகள் ரெக்க கட்டி பறந்துட்டு இருக்கின்றன. அதாவது ஏற்கனவே தவெகவின் தலைவர் விஜய் அவர்களை சந்தித்து அவர் பேசிவிட்டார், அவர் தவெகவில் இணையப் போகிறார் என்றும் சிலரும், மற்றும் சிலர் திமுகவில் இணையப் போகிறார், வரும் சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு நாகப்பட்டினத்தில் சீட்டு ஒதுக்கப்பட உள்ளது, அவர் அங்கு போட்டியிட உள்ளார் திமுகவின் சார்பாக அப்படின்னு சிலரும் பேசுகிறாங்க. இன்னும் சிலரோ அவர் அதிமுகவில் இணையப் போகிறார், அதிமுக தலைமையுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார், அவர் அதிமுகவில் இணையப் போகிறார், இப்படி பலரும் பல விஷயங்களை பேசிட்டு வர்றாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க விலகுவதற்கான காரணம் என்ன? ஐயா ஏகலைவன் இது குறித்து ஒரு நேர்காணலில் கூறியிருப்பது என்னவென்றால், அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதாக ஒரு ஆடியோ ஒன்று வெளியாகிறது. அதில் காளியம்மாள் அவர்கள் குறித்தும் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் குறித்தும் அண்ணன் சீமான் அவர்கள் மிகவும் மோசமாக பேசிய அந்த ஆடியோ வெளியானதிலிருந்து காளியம்மாள் அவர்களின் செயல்பாடு மிகவும் மந்தமாகவே இருக்கிறது. அந்த ஆடியோ விவகாரத்திற்கு பிறகு காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மேடையில் அதிகமாக தோன்றவில்லை, ஒரு சில நிகழ்ச்சிகளில் மட்டும்தான் கலந்து கொண்டார். இந்த ஆடியோ விவகாரம் தன்னை பாதித்ததாக அக்கா காளியம்மாள் அவர்களே ஒரு சில நேர்காணலில் கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில அக்கா காளியம்மாள் அவர்கள் விலகுவதற்கு இந்த ஆடியோவும் ஒரு காரணம் என்று கூறப்படுகிறது. இது குறித்து ஐயா ஏகலைவன் அவர்கள் பேசும் பொழுது, இது ஒரு பெரிய பிரச்சனையே அல்ல, இரு தரப்பும் பேசி ஒரு சுமூகமான முடிவை எடுத்திருக்கலாம், இதற்காக கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவிப்பது என்பதெல்லாம் ஒரு ஏற்புடையது அல்ல என்பது போல கூறியிருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது தவறுதான், இதில் யாருக்கும் மாற்று கருத்து அல்ல. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பொது வெளியில் இந்த கருத்தை தெரிவிக்கவில்லை. யாரோ ஒருவரிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த ஆடியோவை பதிவு செய்து திட்டமிட்டு இந்த கட்சியில் களங்கம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இந்த ஆடியோ பரப்பப்படுகிறது. இதை அக்கா காளியம்மாள் அவர்களே நன்கு உணர்வார். காளியம்மாள் அவர்கள் ஆரம்பத்தில் சமூக செயற்பாட்டாளர் தான். அதன் பிறகுதான் நாம் தமிழர் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு தமிழ் தேசிய பாதையில் பயணிக்க தொடங்குகிறார். ஆனால் இவர் ஆரம்பத்தில் சமூக செயற்பாட்டாளராக இருக்கும் பொழுது உலகம் முழுவதும் அறியப்பட்டவரா என்றால் நிச்சயமாக இல்லை. அதிகபட்சமாக அவர் மாவட்டத்தில் மட்டும் அறியப்பட்ட ஒருவராக இருந்திருக்கக்கூடும். ஒரு சமூக செயற்பாட்டாளராக இருந்த ஒருவரை நாம் தமிழர் மேடையில் ஏற்றி உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்தியவர் அண்ணன் சீமான் அவர்கள். அப்படிப்பட்ட ஒருவரையே அவர் கூறிய ஒரு சில வார்த்தைக்காக அவரை உதறி தள்ளிவிட்டு செல்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் செய்தது மிகப்பெரிய துரோகம்தான். நம் குடும்பத்தில் இருக்கும் ஒருவர் நம்மை திட்டிவிட்டால் உடனே நாம் அந்த குடும்பத்தை விட்டே வெளியேறி விடுவோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அப்படி இருக்கையில் அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகியது அண்ணன் சீமான் அவர்கள் திட்டியதால் என்று கூறுவது ஏற்புடையது அல்ல. ஏதோ ஒரு காரணத்திற்காக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியிருக்கும் நீங்கள் தமிழ் தேசியத்திற்கு எதிராக நிற்க மாட்டீர்கள் என்று நம்புகின்றோம். உங்களுடைய எண்ணம் நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்கள்.